வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம கொஞ்சம் Coding சேனலில் A I series பார்க்கலாம். அதில் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம Agentic A I model context protocol பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? மாடல் கான்டெக்ஸ்ட் ப்ரோட்டோகால்னா எம்சிபின்னு சொல்லுவாங்க ஷார்ட் ஃபார்மில். ஸோ அது இப்போதைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற டாபிக். ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோவில் பண்ணி ஆட் பண்ணிங்கன்னா ஒரு ரெஸ்யூம் வந்து செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த எபிசோட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கண்ட்ரோல் your computer. அதாவது நான் என்னோட விண்டோஸ் மிஷினை கண்ட்ரோல் பண்ண போகிறேன். பட் உங்கள் மேக்குக்கும் பண்ணலாம். ஓகேவா? சேம் ஸ்டெப்ஸ் தான், இது ரொம்ப டிஃபர் ஆகாது. இதில் வந்து நான் ரொம்ப கான்சன்ட்ரேட் இந்த எக்ஸ்பிளைன் டாப்பிக்கை எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ண மாட்டேன். பட் பேசிக்காக சொல்லுவேன். நீங்கள் ரொம்ப டீப்பாக வேணும்னா நீங்கள் போய் நிறைய இன்னும் பெட்டராலாம் போட்டிருப்பாங்க டியூட்டோரியல், ரொம்ப எக்ஸ்பிளைன் டீப்பாக எப்படி ஒர்க் ஆகுது, ஒவ்வொரு ஸ்டெப்பும் என்னென்னலாம் தேவைன்னு சொல்லுவாங்க. பட் இந்த இதில் அவ்வளோ நம்ம பண்ணல. ஏன்னா பேசிக்காக நம்ம வந்து ஒரு குட்டி ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு, ஸ்கிரிப்ட் கூட இல்லைங்க, ஒன்றுமே பண்ண வேணாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் பண்ணால் ஒரு பத்து ஸ்டெப்க்குள்ள உங்களுக்கு ஃபுல்லாக முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ டைரெக்டாக உள்ள இன்வால்வ் ரொம்ப பேசிட்டு இருக்க வேண்டாம். ஸோ உங்களோட இந்த டியூட்டோரியல் இந்த டியூட்டோரியல் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னா உங்களுக்கு சில தான் தேவைப்படும். பைத்தன் த்ரீ இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும், நோட் ஜேஎஸ் தேவைப்படும், Claude for desktop அப்படின்ற ஆப் உங்களோட விண்டோஸ் மிஷினில் இல்லை மேக் மிஷினில் கண்டிப்பாக வேணும். பிஎஸ் கோட் நீங்கள் வேணும்னா ஆப்ஷனாக வச்சுக்கலாம். ஓகேவா? அப்புறம் Windows ten, at least Windows ten இருக்கணும், அது கீழெல்லாம் இருக்காதீங்க. computer அப் டு டேட் வச்சுக்கோங்க. மேக் வச்சிருந்தா ரொம்ப பெட்டர். பட் உங்களுக்கு என்கிட்ட இல்லை, ஸோ இருந்தால் கிரேட். ஓகே, இதை வந்து இதெல்லாம் நான் ஸ்டெப்பெல்லாம் இன்ஸ்டால் பண்ணலாம் காட்ட மாட்டேன். பட் ஜஸ்ட் ஒரு ப்ரௌசரில் இருக்கிற என்னோட டேப்ஸ்லாம் காட்டுவேன், அவ்வளோதான். எம்சிபின்னா என்னன்னா ஒன்றுமே இல்லைங்க, இது similar to REST A P I. REST ஏபிஐனா உங்களோட ஒரு ப்ரௌசரில் ஒரு கால் பண்ணுறீங்க, ஒரு வெப்சைட்டை கால் பண்ணுறீங்கன்னா அது கெட், புட், போஸ்ட், அப்புறம் டெலீட்ன்ற ஒரு நாலு அந்த ஒரு பத்து ரிக்வஸ்ட் இருக்கும். அதில் மெயினாக நாலு தான் யூஸ் ஆகும். அதை வச்சு தான் உங்கள் ப்ரௌசர் கிட்ட வந்து நம்ம இந்த ஹெச்டிடிபி ப்ரோட்டோகால் வழியாக பேசுகிறோம். அது வந்து ரெஸ்ட்ன்ற ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணுது. ஓகேவா? உங்களோட computer இருக்கிற உங்களோட கிளைண்ட் தான் உங்களோட ப்ரௌசரு. அப்புறம் அது போயிட்டு ஒரு உங்களோட வெப்ல இருக்கிற ஒரு சர்வர் கிட்ட பேசும். அப்படி தான் உங்களுக்கு பேசு டேட்டா வாங்கி தரும். அதே மாதிரி தான் நம்மளோட எம்சிபி மாடல் கான்டெக்ஸ்ட் ப்ரோட்டோகால். அது என்னன்னா இப்போ ரொம்ப புதுசாக வந்திருக்கு. அவங்க என்ன பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா standard way to interact with A I models and functionality. ஓகேவா? ஏஐ மாடல்ஸ் இப்போ நிறைய இருக்குங்க. சாட் ஜிபிடி இருக்குது, ஓப்பன் ஏஐ இருக்குது. ஸோ இதெல்லாம் ஏஐ மாடல்ஸ் இல்லை, இதெல்லாம் ஏஐ மாடல் ப்ரொவைடர்ஸ். பட் அதில் நிறைய மாடல்ஸ்லாம் இருக்குது. பேர்ட், அப்புறம் லாமா, நிறைய இருக்குது. ஓகேவா? அது வந்து ஒரு அடுத்த டியூட்டோரியலில் பார்க்கலாம். அதையும் நம்மளோட ஃபங்க்ஷனாலிட்டியும். ஓகே, ஃபங்க்ஷனாலிட்டினா நம்ம எழுதுகிற ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுக்கு ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி, கிரியேட் ஸ்கிரிப்டுக்கு ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி எழுதுவோம், இந்த மாதிரிலாம் எழுதுவோம். இது ரெண்டுத்தையும் மேப் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் வேவாக எம்சிபியை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இது இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இன்டிகிரேட்டர் தான். இது ஏன் கிரியேட் பண்ணாங்கன்னா, இப்போ ஒரு கம்பெனி வந்து கிரியேட் பண்ணிட்டான்னா அவங்க கம்பெனியை நம்ம யூஸ் பண்ண ட்ரை பண்ணால் அவங்களோட மெத்தட் தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? இப்போ வேற ஒருத்தர் கிரியேட் பண்ணனா அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப தலைவலிக்கும். ஸோ அதனால எம்சிபின்ற ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரோட்டோகாலை வச்சுக்கிட்டு எல்லா கம்பெனியும் இதை ஃபாலோ பண்ணாங்கன்னா நமக்கு வந்து அவங்க கம்பெனியோட டேட்டாவை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேட்டாவோ ஃபங்க்ஷனாலிட்டியோ அந்த மாதிரி.
இந்த M C P, ஓகேவா? பேசிக்கலி இந்த M C P வந்து லோக்கல் மிஷின்லையும் ரன் ஆகும், இன்டர்நெட்லேயும் ரன் ஆகும், என் சர்வர்லேயும் ரன் ஆகும். அது பேசிக்கலி ஒரு அடாப்டர் மாதிரி தான், பிட்வீன் டூ திங்ஸ் தான் இருக்கும். ஓகேவா? இங்கே வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது எக்ஸ்ப்ளோர் பண்ண. இப்போ தான் ரொம்ப ரீசெண்ட், அதனால் நிறைய பார்க்கலாம். அப்புறம் this is the best time to start என்ன கேட்டிங்கன்னா, ஏன்னா இப்போ ஆரம்பித்தா உங்களுக்கு நிறைய பண்ணலாம். ஏன்னா இன்னும் இன்னும் நிறைய பேருக்கு இதை பற்றி அவ்வளோவா தெரியலை. ஏன்னா Jan twenty sorry November twenty four தான் வந்துச்சு நினைக்கிறேன், last year November twenty four. But எனக்கு இன்னும் சரியாக தெரியல. நான் வந்து இப்போ வந்து ஒரு ஒன் மந்த் பேக் தான் பார்த்தேன். இதாங்க, போய் பைத்தன் டவுன்லோட் பண்ணிட்டு உங்களோட யூசருக்கு ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. எந்த வெர்ஷன் வேணாலும் பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லை. பட் இந்த டியூட்டோரியல் மோஸ்ட்டாக யூஸ் பண்ண மாட்டோம், வேறு விஷயம். அப்புறம் Claude for desktop, ஓகேவா? உங்களுக்கு விண்டோஸ் மிஷினுக்கு இருக்குது, அப்புறம் விண்டோஸ் ஆர்ம் சிக்ஸ்டி ஃபோருக்கு இருக்குது, மேக் ஓஎஸ்க்கு இருக்குது. இதில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. எடுத்து நோட் ஜேஎஸ் ரொம்ப முக்கியம். ஸோ விண்டோஸ் இன்ஸ்டாலர் எம்எஸ்ஐ பண்ணிக்கோங்க. டாக்குமெண்டேஷன் விஎஸ் கோட் வேணும்னா பண்ணிக்கோங்க, வேணாம்னா விட்டுருங்க. ஓகேவா? ஆனால் விஎஸ் கோட் வச்சுக்கிறது பெட்டர். ஓகேவா? மேபி உங்களுக்கு அடுத்த ஒரு வெர்ஷனில் மேபி நான் விஎஸ் கோடியை வச்சு ஏஐ கூட பண்ணலாம். ஓகேவா? Claude for user இந்த இந்த டியூட்டோரியல் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Model context protocol dot A I O இந்த டியூட்டோரியலில் இந்த ஸ்டெப் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிரேட் தான். ஓகேவா? பெருசாக ஒன்றுமே இல்லைங்க. ஸோ நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இதுதான் இதுதான் Claude for டெஸ்க்டாப்ன்ற இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ ஓகே, நான் ஸ்டெப்ஸ் மட்டும் காட்டுறேன். அவங்க என்னென்னா ஃபர்ஸ்ட் டவுன்லோட் பண்ணிட்டோம் நம்மளோட இதை. அடுத்த ஸ்டெப் வந்து நம்மளோட ஃபைல் சர்வரில் இந்த ஸ்டெப் ஆட் பண்ணணும். இது பேசிக்காக ஒன்றுமே இல்லை. உங்களோட Claude server open பண்ணிவிட்டு ஃபைல் போயிட்டு செட்டிங்ஸ் கொடுத்துக்கோங்க. செட்டிங்ஸ் போயிட்டிங்கன்னா இங்கே டெவலப்பர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், டெவலப்பரை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் இங்கே எடிட் கான்ஃபிக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், எடிட் கான்ஃபிக் கொடுங்க. அப்புறம் இந்த ஃபோல்டர் ஓப்பன் ஆகும். ஓகேவா? இந்த ஃபோல்டருக்கு என்ன தேவைன்னா உங்களோட யூசர் நேம் தெரியணும், உங்களோட டெஸ்க்டாப்போட யூசர் நேம் என்னன்னு தெரியணும். அது வந்து உங்களோட அந்த இந்த இந்த டேப்ல பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க, யூசருக்கு அப்புறம் அடுத்தது வரும். ஓகே, அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா நீங்கள் வந்து திஸ் பிசிக்கு போயிட்டு உங்களோட சி டிரைவுக்கோ இல்லை எந்த டிரைவில் ஸ்டோர் பண்ணிக்கலாம் அதுக்கு போயிட்டு யூசர்ன்ற ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா பப்ளிக் இருக்கும், அப்புறம் உங்களோட யூசர் நேம் இருக்கும். என்ஜின், அதுதான் என்னோட பேர். ஓகேவா? இன்ஜினியர்னு வச்சிருந்தேன், பட் ஆனால் இன்ஜின் தான் வந்திருக்கு. ஸோ நம்ம தான் இன்ஜின். இந்த இன்ஜினை தான் நம்ம யூசர் நேம் யூஸ் பண்ணுவோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எடிட் கான்ஃபிக் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் ஓப்பன் பண்ணலாம். ஸோ நான் வந்து விஎஸ் கோடில் ஓப்பன் பண்ணுறேன். ஓகேவா? விஎஸ் கோடில் ஓப்பன் ஆயிருக்கு. நான் ஏற்கனவே இங்கே யூசருக்கு அப்புறம் இங்கே வந்து தான் யூசர் நேம் தரணும். நான் வந்து ஏற்கனவே இன்ஜின் இன்ஜின் கொடுத்துட்டேன். ஓகேவா? இந்த நம்மளோட என்ன பண்ணுறோன்னா இந்த மாடல் கான்டெக்ட் ப்ரோட்டோகாலுக்கு இந்த டெஸ்க்டாப்க்கும் டவுன்லோட்ஸ்ன்ற ஃபோல்டருக்கும் மட்டும்தான் நம்ம இது கொடுத்துருக்கோம், பெர்மிஷன் மாதிரி. இந்த இடத்துல எது வேணால் க்ரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்து சேவ் பண்ணிட்டேன். சேவ் பண்ணிவிட்டு Claude desktop நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணணும். பேசிக்கலி க்ளோஸ் பண்ணிவிட்டு Claude ஆப்பை திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஓப்பன் பண்ணணும். ஓகேவா? ஸோ அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அவ்வளோதாங்க, உங்களோட கண்ட்ரோலிங் your computer முடிஞ்சு போச்சு. ஓகே, ஓ அது சொல்ல மறந்துட்டேன். கான்ஃபிகில் நீங்கள் என்ன பேஸ்ட் பண்ணணும்னா இங்கே இருக்குது திரும்ப இந்த சர்வரில் இங்கே கொடுத்துருக்காங்களே, இதை காப்பி பண்ணிவிட்டு பேசிக்கலி திரும்ப அந்த ஃபைல்ஸ் போயிட்டு செட்டிங்ஸ் போயிட்டு டெவலப்பர் போயிட்டு எடிட் கான்ஃபிக் போயிட்டு இதை வந்து நீங்கள் ஓப்பன் வித் விஷுவல் ஸ்டூடியோவோ ஸ்டுடியோவோ இல்லைனா உங்களோட இதில் கூட போட்டுட்டு ஃபுல்லாக ரீபேஸ் பண்ணிவிட்டு இங்கே யூசர் நேமில் வந்து இன்ஜின் மாற்றிக்கணும். ஓகேவா? அவ்வளோதான். இதை சேவ் பண்ணிவிட்டு இப்போ தான் ரீஸ்டார்ட் பண்ணுவேன். ஓகேவா? அவ்வளோதாங்க. ஸோ பேசிக்கலி லிட்ரலாக அவ்வளோதான். பட் நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த நோட் ஜேஎஸ், பைத்தன் இதெல்லாமே இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும், அப்போ தான் அது ஒர்க் ஆகும். ஓகேவா? அப்புறம் கடைசி ஸ்டெப்பாக போயிட்டு ஒன்றுமே இல்லை, உங்களோட இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கா, இந்த இது Claude open பண்ணதுக்கப்புறம் இங்கே இந்த இது சர்ச் டூல்ஸ் இருக்கா, அதை ஓப்பன் பண்ணிட்டு ஃபைல் சிஸ்டம் இருக்கான்னு பார்க்கணும். ஓகேவா? இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இதில் இந்த இந்த ஃபைல் சிஸ்டம் கால்ஸ் எல்லாம் இது கால் பண்ண முடியும். மேபி ஒரு லிஸ்ட் ஆஃப் டிரெக்டரிஸ் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் ரீட் ஃபைல் பண்ணலாம், ரீட் மல்டிபிள் ஃபைல் பண்ணலாம், ரைட் ஃபைல் பண்ணலாம், எடிட் ஃபைல் பண்ணலாம், அப்புறம் க்ரியேட் டிரெக்டரி பண்ணலாம், மூவ் ஃபைல் பண்ணலாம், நிறைய பண்ணலாம். எது வேணுமோ ஆன் பண்ணிக்கோங்க, ஆஃப் பண்ணிக்கோங்க, உங்கள் இஷ்டம் தான். அவ்வளோதான், டியூட்டோரியல் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒன்றுமே இல்லை. போயிட்டு நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, இங்கே வந்து can you create a file with best LeetCode questions and call it LeetCode seventy-five for my later review. ஒரு ஃபைல் கிரியேட் பண்ண சொல்லியிருக்கேன். அது பெஸ்ட் லீட் கோட் கொஸ்டின்ஸ் வச்சுட்டு லீட் கோட் செவன்ட்டி ஃபைவ் வச்சுட்டு என்னோட லேட்டர் ரிவ்யூக்கு பண்ண சொல்லியிருக்கேன். ஓகே, அது கேட்டிருக்கேன். இது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். LeetCode seventy five dot text ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன் என்னோட டெஸ்க்டாப்பில். நான் போய் டெஸ்க்டாப்பில் செக் பண்ணுறேன். டெஸ்க்டாப் எங்கே க்ரியேட் பண்ணுச்சு? ஓ, இன்னும் க்ரியேட் பண்ணல, இப்போ தான் கொஸ்டின்ஸ் எழுதிட்டு இருக்கு. இதான் என்னோட டெஸ்க்டாப்பு. ஸோ க்ரியேட் பண்ண உடனே இங்கே எனக்கு வரும் LeetCode seventy five create ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே பண்ணல. ஸோ பேசிக்கலி ஓப்பன் பண்ணால் இங்கே ஓப்பன் ஆயிருக்கு. சாரி, ஆ அதாவது பர்ஃபெக்டாக அரே, ஸ்ட்ரிங்கு, மர்ஜு, பாயிண்டரு இதெல்லாம் கொடுத்துருக்கு. பார்த்துக்கோங்க.
வா, செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின் கொடுத்துருக்கு, டிப்ஸோடு கொடுத்துருக்கு. இவ்வளோ ஈஸிங்க. ஸோ இப்போ நான் வந்து அதை இதை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகே, க்ளோஸ் பண்ணிவிட்டு பேசிக்லி அது எல்லாமே சொல்லியிருக்கு. நான் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறேன்னா, can you also add links to the file அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா முன்னாடி பார்த்தப்போ நமக்கு வந்து அந்த ஃபைலில் லிங்க்ஸ் இல்லை. ஸோ ஒவ்வொரு ஃபைலுக்கும் சாரி ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் லிங்க் கோட் ஆட் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ நான் மேபி ஒரு வேறு ஏதாச்சும் ஒரு ஃபார்மேட்டில் ஓப்பன் பண்ண வச்சுக்கோங்களேன், நோட் பேடில் இல்லாமல் மேபி விஎஸ் கோட் வச்சு ஓப்பன் பண்ணனா அந்த லிங்க்கை நான் டைரெக்டாக அங்கே கிளிக் பண்ணி அங்கே போய்க்கலாம். ஸோ லிங்க்கும் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் இழுக்குது, பட் ஓகே முடிச்சிடுச்சு. ஓகேவா? நான் இப்போ வந்து அதை பார்ப்பேன். பட் அதுக்கு முன்னாடி வந்து can you also create a Excel file of the same அது கேட்டிருக்கேன். அதை என்ன பண்ணணும்னு தெரியல, நான் இது வரைக்கும் செக் பண்ணல. பட் டெஸ்க்டாப்பில் போயிட்டு நான் இந்த ரீட் கோட் சர்டிஃபை செக் பண்ணுறேன். வா, வந்துடுச்சு. நம்ம ஒரு லிங்க் ஓப்பன் பண்ணி ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு காப்பி, நம்மளோட ப்ரௌசரில் போயிட்டு யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறோம். வாவ், ஒர்க் ஆகிடுச்சுங்க. சூப்பருங்க. நானே நம்பல ஒர்க் ஆகும்ன்ட்டு, பட் ஒர்க் ஆகிடுச்சு. ஓ, சிஎஸ்வி ஃபைலும் க்ரியேட் பண்ணது. இது ஆக்சுவலி நம்ம நான் காப்பி பேஸ்ட் கூட பண்ண தேவையில்லை, ஜஸ்ட்டு கண்ட்ரோல் கிளிக் பண்ணாலே எனக்கு ஓப்பன் ஆகிடும்னு நினைக்கிறேன். செக் பண்ணலாம். ஸோ என்னென்ன கமாண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபைல் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா எல்லாமே காட்டியிருக்கோம். ரீட், ரைட், எடிட், எடிட் பண்ணிட்டோம், ரீட் பண்ணிட்டோம், ரைட்டும் பண்ணிட்டோம். க்ரியேட் டிரெக்டரி கூட பண்ணலாம். ஓகேவா? Move those files to a folder called LeetCode. இது வந்து ஆ இந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம், கேட்கும். ஓகேவா? அலோவ் ஆல்வேஸ், அலோவ் ஒன்ஸ் கேட்கும். நான் அலோவ் ஆல்வேஸ் கொடுத்துருக்கேன் because நான் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். ஓகேவா? நான் மூவ் தான் சொன்னேன், பட் அதுவே ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அங்கே மூவ் பண்ணுது ரெண்டுத்தையுமே. என்னென்ன ஸ்டெப் போட்டிருக்குன்னு சொல்லி க்ரியேட் பண்ணியிருக்கு, ஒரு ஃபைலை மூவ் பண்ணிடுச்சு, ரெண்டு ஃபைலையும் மூவ் பண்ணிடுச்சு. நான் திரும்ப டெஸ்க்டாப் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். புதுசாக ஒரு ஃபோல்டர் க்ரியேட் ஆயிருக்கு. அங்கே ரெண்டு ஃபைல்ஸும் இருக்குது, சிஎஸ்வியும் இருக்குது, அப்புறம் அந்த இன்னொன்று இருக்குது சிஎஸ்வி. இதான் சொன்னேன். கண்ட்ரோல் கிளிக் பண்ணால் கான்ஃபிகர் ட்ரஸ்ட் டொமைன் ட்ரஸ்ட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
So you can easily use this to work with your computer. உங்களோட computer control பண்ணலாம், என்ன வேணுமோ க்ரியேட் பண்ணலாம், எடிட் பண்ணிக்கலாம். Now your life is much more easier. So all the best. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம புது டியூட்டோரியல் நிறைய வருவோம் இந்த மாதிரி. Okay, bye bye.